ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம காளான் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் காளான். காளான் இப்படி தான் இருக்கும். இதை வந்து நல்லா கழுவிட்டு சின்னதாக இருந்தால் முழுசாக போட்டுக்கலாம், பெருசாக இருந்தால் ரெண்டாக இப்படி கட் பண்ணி போட்டுக்கலாம். காளான் வந்து 2 பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிற பொருள் ஒரே ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டையை ரெண்டாக ஒடிச்சு வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் சோம்பு, ரெண்டே ரெண்டு லவங்கம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 25 சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, தாளிக்கிறதுக்கு ஒரு இனுக்கு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 5 பாதாம். பாதாம் இல்லை அப்படின்னா முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இது வந்து அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் பாதி தான், இப்படி பாதி கால் மூடி தான் போடுவேன். இப்போ ஒரு குக்கரில் கடலெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சோம்பு. இந்த இப்போ வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா கோவரமாக இஞ்சி பூண்டு. தான் நான்வெஜ்ஜுக்கு தான் நிறையா போடணும், வெஜ்ஜுக்கு வந்து கம்மியாக தான் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த 2 தக்காளியை கட் பண்ணி போட்டாங்க. தக்காளி முக்கால் பாகம் வதங்கிருச்சு. இது நல்லா வதங்கட்டும். நம்ம இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் தக்காளி. இப்போ 2 பச்சை மிளகா போட்டு அதையும் ஒரு வதக்கு. இப்போ இந்த காளானை போட்டோம். இது எங்கள் வீட்டு குழம்பு மிளகாய் தூள். எல்லா குழம்பும் உங்கள் வீட்டில் என்னென்ன குழம்பு வைக்கிறீங்களோ அத்தனை குழம்புக்கும் போடலாம். இப்போ நான் இஞ்சி பூண்டு எடுத்தேன் இல்லைங்களா, அந்த ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். மசாலாவோட நல்லா பெரட்டி சுருண்டு நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் இந்த தேங்காய் பாதாம் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றிடலாம். இப்போ இதையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கோங்க. எப்போல்லாம் வணக்கி இதுவுமே எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ கருவேப்பிலை அந்த எடுத்து வச்சு ஒரு இனுக்கு கருவேப்பிலையை போட்டுடலாம். குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிடுங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிடுங்க. உங்கள் விருப்பம்தான் காரம்லாம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிச்சு, எங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டுறலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம் குழம்ப. இப்போ ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. இப்போ அது சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் திருப்பி அடுப்புல எல்லாம் எதுவுமே வைக்க வேணாம். எல்லாமே கரெக்டாக பதமாக இருக்குது பாருங்கள். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. Thank you.